வணக்கம். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவு இப்போ உள்ள காலகட்டங்களில் ஏதோ ஒரு லேட்டஸ்ட்டும்பாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் வந்து ஜாலி அப்படிங்கிற முறையில் தெரியாமல் செய்யக்கூடிய தவறு இருக்கும்போது இதிலிருந்து வெளியில் வர முடியாது, முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது இது வேண்டாம்ன்ட்டு கூட அந்த பெண்ணோ ஆணோ விலகலாம். ஏன்னா ஆனால் அவங்க விட மாட்டாங்க. அப்படிங்கிறது இருக்கும்போது, அல்லது நீங்களே விரும்பி இருந்தால் அவங்களே விரும்பி இருந்தாலும் தாய் தகப்பனாருக்கு பிடிக்காது. ஏன்னா அது வந்து தவறான உறவுன்ற முறையில். அதனால் அவங்கள வந்து நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்காக, ஏன்னா நம்ம வந்து கணவன் மனைவியை பிரிக்கலை, கணவன் மனைவியாக வாழக்கூடியவங்களை பிரிக்கலை, அதாவது திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகளை பிரிக்கிறதுக்காக சிறிய பரிகாரம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டிலேயே வச்சு நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டாம், வேறு யாரையும் கூப்பிட வேண்டாம், வைக்க வேண்டாம், குடும்பத்தில் உள்ளவங்களைன்னு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வெண்கடுகு வாங்கிக்கோங்க. அந்த வெண்கடுகோட சாம்பிராணி வாங்கி ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. ஒரு அந்த சாம்பிராணியை வந்து டெய்லி ஒரு 48 நாளைக்கு வீடு முழுதும் அந்த சாம்பிராணியை காமிக்கணும். எப்படின்னா, அந்த நபருடைய பெயர், தகாத உறவில் இருக்கிறார் இல்லையா, அவருடைய பெயரும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க பேர், அந்த தகாத அதில் ஈடுபட்டிருக்கிறவங்க பேரையும் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் விலகணும் அப்படின்னு நினச்சி வீடு முழுதும் சாம்பிராணி போடுங்க. ஒரு 48 நாளைக்கு போட்டிங்கன்னா மகளோ மகனோ தகாத உறவில் இருக்கக்கூடியவங்களோ மருமகனோ மருமகளோ மகனோ அந்த மாதிரி தகாத உறவில் இருக்கக்கூடியவங்க விலகி குடும்பத்தில் உள்ள நல்ல வழியில் போவாங்க. நல்லது நடக்கும், நன்மை இருக்கும், சுகமான வாழ்க்கை கிடைக்கும், நல்லாயிருக்கும்.